கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் உன்னதமான பரிசுத்தமான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் 3ஆம் அதிகாரம் 13 நான் வாசிக்கிறேன். பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. சர்ப்பமானது மோசேயினால் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். பிரியமானவர்களே, பரலோகத்தில் இருந்து இறங்கினவர், பரலோகத்தில் இருக்கிறவர் மனுஷகுமாரன் என்று இயேசு சொல்லுகிறார். பரலோகத்தில் இருந்து இறங்கினவர் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் மட்டும்தான். பரலோகத்தில் பூமியிலேயே இருந்தாலும் பரலோகத்திலும் இருந்து கொண்டிருக்கிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால் அவர் சொல்கிறாரு, பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. இன்றைக்கி நிறையா பேர் நான் பரலோகம் போயிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அவர் ஒருவர் தான் பரலோகத்தில் இருந்து வந்தவர். அவர் ஒருவர் தான் பரலோகத்தில் இருக்கிறவர். அடுத்தது சொல்கிறாரு, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும். பிரியமானவர்களே, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தி கொண்டு வரும்போது ஜனங்கள் அதிகமாக முறுமுறுத்து தேவனுக்கு எதிராக கலகம் பண்ணின போது தேவன் அவர்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பம் வந்து யாரையெல்லாம் தீண்டியதோ அவர்களெல்லாம் மரித்து போனார்கள் என்று வாசிக்கிறோம். அப்பொழுது மோசே, ஐயோ ஆண்டவரே, என் ஜனங்கள் சாகிறார்களே, மனம் இறங்குமே என்று வேண்டும் போது ஆண்டவர் மோசே இடத்துல சொல்லுகிறார், நீ அந்த சர்ப்பத்தின் உருவத்தை வெண்கலத்தில் செய்து ஒரு உயரமான இடத்துல வை. யாரெல்லாம் அந்த பாம்பு கடிக்குதோ அவங்கெல்லாம் அந்த உயரத்தில் வைக்கப்பட்ட அந்த உருவத்தை கண்டாங்கனாக்கா அவங்க மரிக்க மாட்டாங்க, அவங்க பிழைச்சிக்குவாங்கன்னு சொல்கிறார். ஆண்டவர் இயேசு சொல்கிறாரு, யாரெல்லாம் இயேசுவை விசுவாசிக்கிறார்களோ அவங்க எல்லாரும் கெட்டு போகாமல் முடிவில்லாத சொர்க்கலோக வாழ்க்கையை அடைவதற்காக இயேசு அந்த சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல அவர் மரத்திலே உயர்த்தப்பட வேண்டும் என்பதை இங்கே சொல்லுகிறார். இந்த நிக்கோதேமுக்கு இதெல்லாம் எவ்வளோ புரிஞ்சதுன்னு தெரியாது. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? எங்கே ஆரம்பித்தாரு? நித்திய ஜீவனில் ஆரம்பித்தார். இப்போ எங்கே கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கிறாரு? என்னை விசுவாசிச்சா உனக்கு நித்திய ஜீவன், முடிவில்லாத வாழ்க்கை, சொர்க்கலோக பாக்கியம், தேவ ராஜ்யத்தில் வாழ்கிற கிருபை, பரலோக ராஜ்யத்தை அனுபவிக்கிற பாக்கியம் உனக்கு கிடைக்கும்னு ஆண்டவர் திட்டமாக தெளிவாக சொல்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று உங்களை நீங்களே சொல்லிக் கொள்ளுகிறீர்களா? அல்லது உண்மையாக தேவனோடு இருக்கிற அனுபவத்தில் இருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீர்களா? என்னைக்கோ ஒரு நாள் பார்ப்பது பத்தாது, ஒவ்வொரு நாளும் அவரை நோக்கி பார்க்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் அவரை விசுவாசிக்க வேண்டும். அப்படி இருந்தால் நித்திய ஜீவனுக்கு பங்குள்ளவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை வாழ முடியும் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளின்படி கிறிஸ்துவை விசுவாசிக்க உங்களுக்கு கிருபை தருவாராக. ஆமென்.